ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பென்னாகர வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்லமுடின்ற ஏரியாவில் இது ஒரு மூணாவது பம்பு பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஹெச்பியில் ஆதித்யாவில் 3 பேஸ் மோட்டார் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், ஃபுல்லாக எந்த அளவுக்கு டெலிவரி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப லோ கிளைமேட்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா 590 பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பேனல் போட்டு நம்ம இந்த சோலார் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், கிணறு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா 60 அடி கிணறு. நம்ம ஒரு 100 அடிக்கு பைப்பு கேபிள் எல்லாமே நம்மளே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா மோட்டார், ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ மெட்டீரியல் கொண்டு நம்ம தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 3 HP 3 PS motor. Panel வந்து பார்த்திங்கன்னா 8 பேனல் போட்டிருக்கிறோம். 590ல் 8 பேனல். டல் கிளைமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷர் இருக்குது. ட்ரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுறது மாதிரி தான். பாருங்கள், ஸ்ட்ரக்சர் அமைப்பு எல்லாமே பக்காவாக, இன்ஸ்டாலேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் 3 PS motor, 3 HP, 8 panel. தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ கிளைமேட்டில் இந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது. இன்னும் கிளைமேட் வந்து நல்ல வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா இன்னும் நல்லாவே ப்ரெஷர் கூடுதலாகவே இருக்கும். நம்ம 3 HP நிறைய மோட்டார் போட்டுட்ருக்குறோம். அதுவும் இல்லாமல் இடிதாங்கி முதற்கொண்டு எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம் அந்த சைட்டுக்கு. நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது வந்து மலை ஏரியான்றதுனால இடிதாங்கி ப்ரொவைட் பண்ணி கொடுங்கன்னா கொடுத்துட்டோம். எல்லாத்துக்குமே இடிதாங்கி பண்ணுறது நல்லது. வாங்க நம்ம கஸ்டமர் ரிவ்யூ என்னன்றது பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
என்ன மாவட்டம்ண்ணா இது?
தருமபுரி மாவட்டம்ண்ணா.
தருமபுரி மாவட்டம். நம்ம ஏரியா?
இது பென்னாகரம் செல்லமுடிண்ணா. இது
செல்லமுடி. நம்மளது எத்தனை ஹெச்பி நான் மோட்டர் உள்ளே போட்டிருக்கிறோம்?
3 HP motor போட்டிருக்கோம்.
3 HP 3 PS மோட்டராக போட்டிருக்கிறோம்.
3 பேஸ் போட்டிருக்கோண்ணா.
பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 585ல் 8 பேனல் போட்டிருக்கோம்.
எட்டு பேனல் போட்டிருக்கண்ணா.
தண்ணியோட ப்ரெஷர் உங்களுக்கு பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணா, நல்லா இருக்கு.
நீங்கள் எதிர்பார்த்த தண்ணி கிடச்சிருச்சா?
நல்லா கிடச்சிருக்கு.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமான அந்த ஆயில் மோட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க?
இது 10-20 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்ண்ணா.
ரொம்ப சிரமப்பட்டிருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
ஏன்னா இப்போ அம்மா தான் எடுத்து விட்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
நீங்களும் வெளியில் வேலை செய்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை இல்லைங்க?
இல்லை கவலை இல்லை, நம்மளால கவலை இல்லை, நிம்மதியாக வேலை செய்யலாம் நாங்கள் திருப்பூரில்.
நீங்கள் நிம்மதியாக வேலை செய்யலாம் வெளியில். திருப்பூரில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அம்மா தான் விவசாயம் பார்த்துட்ருக்குறாங்க.
ஆமாங்க ஆமாம், அம்மா தான் விவசாயம் பார்க்குறாங்க.
இனிமேல் பட்டன் போட்டால் நம்மளுக்கு சோலாரில் தண்ணி வந்து ஊற்றிடும்.
சோலாரில் தண்ணி வரும். ஆமாங்க.
இப்போ எந்த அளவுக்குனா கிளைமேட் எந்த அளவுக்குண்ணா இருக்குது?
கிளைமேட்டு நார்மலாக இருக்குது. இப்போயே தண்ணி நல்லா ஃபுல்லாக வருது.
ரொம்ப இப்போ ஏன்னா மேகமூட்டமாக இருக்குது, தூறல் போட்டுட்ருக்குது.
மேகமூட்டமாக. ஆமாங்க ஆமாண்ணா, தூறல் லைட்டாக போடுது, தண்ணி வருது.
தூறல் போட்டு தானே இருக்குதுங்க. அதுலேயும் இந்த அளவுக்கு தண்ணி ப்ரெஷர் வருதுங்க.
வெயில் நல்லா வந்துச்சுன்னா ஃபுல்லாக தண்ணி வரும்.
ம், நன்றிண்ணா. இப்போ உங்கள் மாதிரி சோலார் போடணும், ஆயில் மோட்ரு வச்சுருக்கிறேன், நான் சோலார் போடலான்னு இருக்கிறேன், ஆனால் ஒரு சந்தேகமாக இருக்குன்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் என்ன?
நன்றி. இல்லை சோலார் போடலாண்ணா. சோலாரு வந்து நம்பிக்கையாக போடலாம். நல்லா தண்ணி வருது.
ம்
நான் எதிர்பார்த்ததோடு நல்லாவே வருது.
ம், சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.
ம்.